வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் கடந்த ஆறு ஏழு நாட்களில் நல்ல சரிவில் கண்டுபிடிச்சு. என்னடா தங்கத்தோட விலை இப்படி திடீர்னு கடுமையாக சரியுது, இது வரலாறு காணதளவு சரியுமா மாறுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு அதிரடியான ஏற்றத்தோட தங்கத்தோட விலை எங்கடா புதிய வரலாற்று உச்சத்தை தொற்றுமா அப்படிங்கிற பயத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இது எப்போதான் சரியும் எவ்வளோ சரியுங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினொன்னா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி பதினோரு ரூபாயாக காணப்படவில்லை. எட்டு கிராமோட விலை ஃபேன்சி நம்பர் மாதிரி எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்துலேருந்து அதிகபட்சமாக மூன்றாயிரம் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. வரல இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கடைசியாக ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. மேலும் நாற்பத்தி நான்கு ரூபாய் விலையேற்றத்தோட எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காகவும் எட்டு கிராமோட விலை எழுபத்தி ஓராயிரத்து ஐநூத்தி இருபதாக காணப்பட்டது. மேற்கொண்டு முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலையேற்றத்தோட எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. இது அதிகபட்சமாக எழுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்கவில்லை. அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து நூற்றி தொண்ணூத்தஞ்சா காணப்பட்டது. நாற்பது ரூபாய் விலையேற்றத்தோட எட்டாயிரத்து இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்றி அறுபது ரூபாயாக காணப்பட்டது. மேற்கொண்டு முன்னூற்றி இருபது ரூபாய் அதிரடியான ஏற்றத்தோட அறுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அறுபத்தி ஆறாயிரமும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு அறுபத்தி மூன்றாயிரம் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை நம்மளுக்கு இந்த வாரத்தில் ஒரு நல்ல சரிவில் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்போ நம்மளுக்கு ஏற்றத்தின் வேகம் தாக்கம் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குறைவாக தான் இருக்குது. சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் உலக சந்தையில் தங்கத்தின் விலை தொடர் சரிவில் காணப்பட்டாலும் இன்னுமே முந்நூறு மூன்றாயிரம் டாலருக்கு மேலேயே காணப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று இருந்தாலும் இந்த வாரத்தில் இது சரிந்தது. அதே போல் இன்னும் மூன்றாயிரம் டாலரை கீழே குறையவில்லை. இந்த வாரத்தை ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நன்றாக சரிந்து காணப்பட்டால் உலகச் சந்தையில் தங்கத்தின் விலை இந்த வாரத்தில் நமக்கு மூன்றாயிரம் டாலருக்கு கீழ் சரியவில்லை. இதனால் இது வரவிருக்கும் வாரத்திலாவது மூன்றாயிரம் டாலருக்கு கீழ் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று பார்த்தால் வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. ஏனென்றால் அமெரிக்க பொருளாதாரம் மேம்பட்டதின் அறிகுறியாக அமெரிக்க பங்குச்சந்தையும் இந்திய பொருளாதாரம் மேம்பட்டதின் அறிகுறியாக இந்திய பங்குச்சந்தையும் உயர்ந்து காணப்படும் காரணத்தால் பங்குச்சந்தையில் மக்கள் முதலீடு செய்வதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை குறைவதற்கான வாய்ப்புகளும் வரும் வாரத்தில்.